Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம தென்னம்பாலையை வச்சு ஒரு பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே தென்னம்பாலையில் நான் ரெசிபீஸ் போட்டிருக்கேன். இந்த தென்னம்பாலையை சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்றது அந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போது இந்த பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு 150 கிராம் பாசிப்பயிறு எடுத்து வெறும் வாணலில் நல்லா பொன்னிறமாக மாறுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த கலரில் மாறணும். பாலை தென்னை மரத்தில் இந்த மாதிரி தான் இருக்கும், போட் ஷேப்பில் இருக்கும். அதுக்குள்ளே இந்த மாதிரி அரிசி அரிசியாக நீட்ட நீட்டமாக இருக்கும். நான் வந்து பிஞ்சு பாலையாக நான் எடுத்திருக்கேன். பாயாசத்துக்கு பிஞ்சு பாலை தான் நல்லாயிருக்கும். இந்த பாலை வந்து கொஞ்சம் துவர்ப்பாகவும் கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்கும். பிஞ்சு பாலைனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பிஞ்சு பாலையில் தான் பாயாசம் பண்ண போகிறோம். நம்ம நல்லா தண்டோடே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சோன்னே இது கலர் நல்லா மாறிடும். இப்போது ஒரு குக்கரில் நம்ம வறுத்து வச்ச பாசிப்பருப்பு, நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாலையும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. மூடி போட்டுட்டு ஒரு 4 விசில் அளவுக்கு நம்ம விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பெல்லாம் நல்லா குழையிற மாதிரி வேகணும். பருப்பு ஸ்டீம் இறங்கிறதுக்குள்ளே நம்ம வறுக்க வேண்டியதை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு வாணலில் கொஞ்சமாக நெய் விட்டு கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம்.
கொஞ்சமாக திராட்சையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம குக்கர்லேயும் விசில் இறங்கிடுச்சு. நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக நல்லா பருப்பெல்லாம் வெந்திருக்கு. இது ஒரு மத்தை வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுருங்க. கடைஞ்சி வச்ச பருப்பை நம்ம முந்திரி பருப்போடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இதிலேயே 200 கிராம் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ அளவு வெல்லம் வேணுமோ அந்த அளவு வெல்லத்தை பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இது கூடவே கொஞ்சமாக பொடி பண்ண ஏலக்காய் தூளியும் சேர்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நான் ஒரு தேங்காய் ஃபுல்லாக வந்து நல்லா திக்கான பாலாக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். ஆனால் பால் ஊற்றுனா இது வந்து கெட்டு போயிடும். அதனால் இந்த பாயாசத்துக்கு பால் சேர்க்காதீங்க, தேங்காய் பாலே சேர்த்து செய்யுங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கிண்டி விட்டுடலாம். பாயாசம் நல்லா திக்காகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு டேஸ்டியான ஹெல்த்தியான thennampaalai payasam ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் அதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். எல்லோரும் சாப்பிட வேண்டிய ஒன்று இது. ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.